ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Siragadikka Aasai பேசி ரொம்ப நாள் ஆச்சு. எஸ், ஃபயராக வந்து ட்ராக்ஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு பக்கம் ஸ்டோரி மூவ் ஆகுது, அதுதான் வந்து பே- பேசப்பட வேண்டிய விஷயம். ஸோ நேற்று வந்துட்டு two hours special episode. So ஒரு பக்கம் ஸ்டோரி தான் மூவ் ஆயிருந்துச்சு. முத்து மீனாக்கான ஸ்க்ரீன் பேஸ் வந்து கொஞ்சமாக இருந்தாலுமே கூட நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் நேற்று வந்து ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஆன்லைனில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை தொடர்ந்து இன்னும் எபிசோடுமே ரொம்பவே ஃபயராக இருந்துச்சு. எஸ், மனோஜ் வந்துட்டு அந்த காசை அந்த ஏமா ஏமாந்துட்டு அதுக்கு ஈடாக வந்துட்டு இவங்களோட முத்து மீனாவுடைய நகையை வச்சு அவங்க வந்து பணம் கொடுத்துருந்தாங்க விஜயம்மா. ஸோ அந்த நகைக்கு ஈடு பண்ணுறதுக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு போலி நகை, அதாவது கவரிங் நகையை மேக் பண்ணிட்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டாங்க. ஸோ அவங்க நினைச்சது என்ன அப்படின்னா, ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிறதுக்காண்டி கேட்குறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நகையை கொடுத்துட்டாங்க. பட் அன்எக்ஸ்பெக்டடாக இவங்க ரெண்டு பேரும் அந்த நகையை வச்சு இவங்க நகை வாங்கலாம், சரி எனக்கு இருந்தாலும் நம்ம நகை வாங்க தான் போகிறோம், ஸோ இந்த நகையை அடகு வச்சுக்குவோம், திருப்பி நம்ம மீட்டு கொடுக்குறப்போ இந்த நகையை மீட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் முத்து மீனா போயிருக்காங்க. ஸோ அங்கே போன உடனே போலி நகைன்னு தெரிஞ்சு ஸோ அதுக்கப்புறம் அண்ணாமலை அப்பா கிட்ட இன்ஃபார்ம் பண்ண வராங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான். ஸோ கையும் களவுமா கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. ஸோ என்ன சொல்லி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதான் அடுத்த ஒரு கேள்வி. ஒருவேளை இது மாதிரி தான் அஹ், மனோஜ் இந்த மாதிரி பண்ணிட்டான், அதனால தான் நாங்கள் நகையை வைக்க வேண்டியதாக போச்சுன்னு சொல்லி உண்மையை சொல்லுவாங்களா, இல்லையே நான் உங்கள்கிட்ட தங்க நகை தானே கொடுத்தேன், நீங்க எதுவும் மாத்திட்டு இப்போ இது பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமீனா தலையில பழியை போட்டுருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் பழி போடுறதுக்கு சான்ஸே இல்லை, ஏன்னா வசமா சிக்கியாச்சு. ஸோ இந்த டைம்ல எப்படி இந்த விஷயத்தை சால்வ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதா இருக்கு. ஸ்டோரியுமே அழகா மூவ் பண்ணணும், என்ன பண்ண போறாங்களோ தெரியல. ஸோ அதுவும் இல்லாமல் அப்கமிங்ல பாட்டியுடைய அந்த எயிட்டியத் பர்த்டே செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கான இதுதான் வந்துட்டு அந்த காஸ்டியூம்ஸ் வந்து ஆல்ரெடி மீனா வந்து அந்த பலூன்லாம் வச்சு போட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு. எஸ், பாட்டியுடைய பர்த்டே செலிப்ரேஷன். ஸோ எல்லாருமே செட்டில் இருந்துட்டு அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்ல இருந்து கொடுத்துருந்தாங்க, சாரியில இருந்து. ஸோ அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மனோஜ் ஒரு விஷயம் எப்படி ட்ரூ த்ரீ ஆக போகுது அப்படிங்கிறது இருக்கு. ஸோ தெரிஞ்சது அப்படின்னா ரோஹிணியுடைய நிலைமை என்னவா இருக்கும். ஏன்னா ரோஹிணி அன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்க, அன்னைக்கு வர முடியாம இந்த ஒரு ஆர்டர் வந்து அவர் சேல் பண்ணாரு. ஸோ அதுல வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி எந்த மாதிரி டென்ஷன் ஆக போறாங்கன்னு தெரியல. அதை தொடர்ந்து இந்த ஃபங்க்ஷன் ட்ராக் வருது. ஸோ ஹோப் பாட்டி வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம அந்த வீட்டு விஷயத்துக்குமே பாட்டி ஏதாச்சும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்கன்னா இந்த ட்ராக்ல நல்லா இருக்கும். ஏன்னா எவ்வளோ நாள் அவங்க அவங்களுமே வீடு கட்டி முடிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா செங்கல் சிமெண்ட் எடுத்துட்டு வந்தா கண்டிப்பா இன்னும் ஒன் இயர் போயிடும். பட் அந்த அளவுக்குலாம் கொண்டு போக மாட்டாங்க, ஏதாச்சும் ஷார்ட்டா அந்த ஒரு இதுக்கு என் கார்டு கொண்டு வருவாங்க. ஸோ பாட்டி என்ன டிசைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுலையுமே இன்னுமே ஸ்டோரி இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க வந்தப்போ தான் இந்த ஒரு இதுவுமே கொண்டு வந்தாங்க, இந்த மூ- மூணு மூணு பேருமே ஒரு ஒரு வாரம் வந்து வெளியே படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த டைம் வந்துட்டு அவங்க பாட்டி வராங்கன்னு சொல்லும்போது இந்த இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்திருக்குன்னா அவங்களே ஒரு ப்ராப்ளம் அண்ட் சொல்யூஷன் கொடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல ஃபங்க்ஷனில் ஸ்ருதியோட அம்மாவுமே இருக்காங்க. ஸோ அவங்களுமே ஒரு பக்கம் ப்ராப்ளம் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் வருவாங்க. ஸோ அதை எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரி கண்டிப்பாக அந்த Function Track ரிலேட்டடாக இருக்கும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நானுமே அப்கமிங் பிக்சர்ஸ் நிறைய கேதர் பண்ணி வச்சிருக்கேன், அதாவது ஸ்டோரி லைன் சம்மந்தமாக. ஸோ அதெல்லாம் செப்பரேட்டாக வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல, ஏன்னா லாஸ்ட் டைம் மந்த் எண்டுங்கிறதால கொஞ்சம் ஒர்க் அதிகமாயிருச்சு. ஸோ அதனால தான் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஒர்க் ரிலேட்டடாக போயிட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நானுமே இதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.